Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற yaadhum ariyaan படத்தோட விமர்சனம். yaadhum ariyaan என்ன ஒரு அருமையான டைட்டில். அதாவது புராண காலத்துக்கும் இது ஓகே, இன்றைய காலத்துக்கும் இது வந்து ஒரு எடுப்பான துடிப்பான டைட்டில். yaadhum ariyaan, எதுவும் அறியாதவன் அப்படின்றது. ஆனா அந்த எதுவும் அறியாதவன் என்னெல்லாம் செய்யறான் அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போஸ்டர்கள்ல விஜய் முதல்வரா ஆஹ் சிரிக்கிறாரு. ஆஹ் சில ஆர்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாரு, இனிமே இலவசம் கிடையாது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் இயக்குனருடைய கற்பனை கனவு அப்படின்னு சொல்லலாம். ஆனா படத்துல கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு இளம் ஜோடிகள். ஒருத்தர் வந்து முன்னணி பத்திரிகையோட ஒரு ஏரியாவுடைய ஆஹ் முதலாளி அவரு அவரு தினேஷ், அவருடைய ஜோடியா பிரணா பிரணா. அதே மாதிரி ஆனந்த் பாண்டி ஷியாமல், பர்ணா ஆனந்த பாண்டி ஷியாமல், பிரணா கிடையாது பர்ணா தான் பேரு. ஆனந்த பாண்டி ஷியாமல் அவங்க ஒரு ஜோடி. ஆனந்த பாண்டி உங்களுக்கு தெரியும், அவர் வந்து சமூக வலைதள பிரபலம். அவங்க வந்து சில கிராமத்துலேருந்து வந்த பர்ணாவை வந்து நம்ம தினேஷ் பத்திரிகை அதிபர், கதை கதைப்படி அவர் வந்து படத்துக்கு எடிட்டராக ஆசைப்படுறாரு. ஆனா நிஜத்துல வந்து ஒரு பத்திரிகை எடிட்டர் முதலாளி அப்படி சொல்லலாம். அவருக்கு வந்து ஒரு எண்ணம், தன் காதலி தன் நண்பனோட காதலி மாதிரி நண்பனோட நண்பனோட காதலி நெருக்கமா கிறக்கமா இருக்கிற மாதிரி இல்லை, அவளை எப்படியாவது வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நண்பன்ட்ட ஐடியா கேட்கிறாரு. நம்ம ஒரு ட்ரிப்பு போலான்னு ஒரு காட்டு பங்களாவுக்கு, கொல்லிமலை பகுதியில் இருக்க ஒரு காட்டு பங்களாவுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போறவங்க அங்க இவர் வந்து தன் காதலியுடைய பிறந்த நாளை சர்ப்ரைஸா கொண்டாட நினைச்சு கேக்கெல்லாம் வெட்டணும்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறாரு. ராத்திரியில அங்க வந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு படுத்து உறங்குறப்போ இவர் வந்தது உறங்க இல்லை இல்லையா, கிறங்க. ஸோ அந்த காதலி மேல கை வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மறுக்கிற அந்த காதலியும், இன்னொரு பக்கம் நண்பர் ரூம்ல ஜாக்பாட் வேட்டை நடத்திட்டு இருக்காரு, அது வேற கதை, அதை நமக்கு பெருசா காமிக்கல. இந்த பக்கம் தினேஷ் என்ன பண்றாருங்கிறது தான். அவர் வந்து இந்த காதலியை நெருங்க, அந்த அம்மா முதல்ல மறுக்க, அப்புறம் எல்லாம் ஒரு லவ் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே இணக்கமா வராங்க. அவங்களுக்குள்ளார எல்லாம் நடக்குது. நடந்து முடிச்சுட்டு வெளில வந்து ரிலாக்ஸா ஒரு தம்மை பத்து வச்சுட்டு ரூம் போறாரு. பார்த்தா மல்லாக்கப்படுத்த நிலையிலேயே காதலி மரணம் அடைந்து கிடக்கிற மாதிரி தெரியுது. நொந்து போறாரு, வெந்து போறாரு, பயப்படுறாரு, அலறாரு. கட் பண்ணா போதையில அந்த காட்டு பங்களாவுக்கு சமயக்காரர் சமயக்காரர் கம் ஆளினால் மேனேஜர் வந்து நம்ம அப்புக்குட்டி. அவர் ஃபுல் போதையில பழைய காலத்து பாடல்களை கேட்டுக்கிட்டு இந்த சவுண்டை காதில் வாங்காத மாதிரி இருக்கிறாரு, காதில் வாங்காம இருக்கிறாரு. அப்புறம் லைட்டா கேட்டோன்னே போய் பாக்குறாரு. அதுக்குள்ளார ஒரு நண்பரை கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்ல நண்பர் பதறி அடிச்சு போலீஸுக்கு ஃபோன் பண்ண போக நண்பர்களுக்குள்ளார பிரச்சனையாகுது. அதன் பிறகு நண்பரும் நண்பரின் காதலியும் என்ன முடிவு எடுக்கிறாங்க, இவர் என்ன முடிவு எடுக்கிறாரு தினேஷ் அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி கிளைமாக்ஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்காத twist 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 turning point turning point turning point அப்படிங்கிறதுல இந்த படம் வந்து வித்தியாசமா இருக்கு. ஆனால் அந்த ட்விஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் எல்லாம் எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியுமாங்கிறது தான் நம்மளுடைய ஒரே வினா. அது மாதிரி இதுல தினேஷ் உண்மையா அந்த கேரக்டராகவே அருமையா வர்றாரு. முதல் பா சில சீன்கள்ல அப்படியே நடிக்க தெரியாத ஒரு மாதிரி நடிக்கிறாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் வந்து ஏய் உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குடா, நீ மட்டும் என்ஜாய் பண்றடா அப்படின்னு சொல்றப்ப அப்படிதான் நடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த காதலி இவரோட கிடைச்சது, அதை ஒத்துக்கல, செத்து போயிட்டா அப்படிங்கிறப்போ எல்லாம் முடிஞ்சு செத்து போயிட்டா அப்படிங்கிறப்போ ஒரு பதறி துடிக்கிற நடிப்பு இருக்கு பாருங்க. உண்மையா பிரமாதமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இவருடைய நண்பரா வர்ற ஆனந்த பாண்டி, இவருடைய காதலியா வர்ற பர்ணா, ஷியாமல் எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து அந்த ஷியாமலா வந்து பயங்கர கிளாமர் கண்ணிகையா இருக்காங்க. பர்ணாவும் இன்னும் குறை சொல்ல முடியாது, பர்ணாவுக்கும் அவர் வந்து உண்மையா அருமையா நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே அந்த கிளாமர் விருந்து, ஒரு பக்கம் திகில், ஒரு பக்கம் கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட் இல்லைங்களா, அருமையா அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன நடக்குது, போலீஸ்ட சிக்கிக்கிட்டாங்களா, நண்பர்கள் இவர்கிட்ட இருந்து தப்பி பிழைத்தார்களா, இல்லை இவர் நண்பர்கிட்ட இருந்து தப்பி பிழைச்சாரா அப்படிங்கிறதுலாம் வித்தியாசமா அப்படியே சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல கிளைமாக்ஸ் கிட்ட கனவுனாலும் ஒரு அளவு வேணாமா அப்படிங்கிற மாதிரி சில காட்சிகள் கொஞ்சம் படுத்தலா இருக்கிறதையும் நம்ம சொல்லணும். அதே நேரம் ஆஹ் அதாவது அது புரியாம இருக்கு, படுத்தல் கூட கிடையாது, என்ன சொல்ல வர்றாங்க, என்ன சொல்லி முடிச்சாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்குது. அது மாதிரி அப்புக்குட்டி சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. அது மாதிரி தம்பி ராமையா மனநல மருத்துவரா வந்து இந்த ஹீரோவோட மன பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ற இடத்துல வேற லெவல்ல இருக்குது. ஆனா தம்பிராமையோட கேரக்டர் கொஞ்சம் ஏதோ வாலண்டரியா திரிக்கப்பட்ட மாதிரி ஒரு எண்ணமும் ஏற்படுது, அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். அது மாதிரி எல்டி ஒளிப்பதிவாளர் எல்டி தன்னோட அந்த காட்டு பங்களா அதை காட்டுறது ஏதோ குற்றாலத்துல இருக்குனாங்க, அவங்க லொக்கேஷன் வந்து கொல்லிமலைன்னு காமிச்சிருக்காங்க. பிரமாதமா அந்த லொக்கேஷனை காட்டுறாரு அந்த ஒளிப்பதிவாளர். அதற்காகவே அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அதாவது ஒரு மூணு நாலு கேரக்டருங்க தான், ஆனா படம் ஒரு நம்மள ஒரு டெப்தா உட்கார வைக்கிறதுல சிறப்பா இருக்குது. தர்ம பிரகாஷோட பின்னணி இசை உண்மையாவே அது ரெடி பண்ணுது. பாடல்ல இன்னும் கொஞ்சம் கவனத்தை செலுத்திருக்கலாம். அது மாதிரி ரெண்டு பாட்டு வருது. இது மாதிரி இயக்குனர் எம் கோபி அவர் விஜயோட ரசிகர்னு அவர் மேடையிலே சொல்லிட்டாரு பல மேடைகள்ல. ஆனா இவர் இதுல வந்து விஜயோட முதல்வர் ஆசையும் கனவா போயிடுமோ அப்படிங்கிற பயத்தை ஏற்படுத்துற மாதிரியும் கிளைமாக்ஸ் முடிகிறது. கொஞ்சம் ஆஹ் நம்மள மாதிரி விஜய் வந்து அரசியலில் விரும்பாதவர்களுக்கு ஒரு அல்வா சாப்பிட்ட திருப்தியை தந்தாலும் விஜய் விரும்புறவங்களுக்கு என்ன மாதிரி திருப்தியை தரும் இனிமே தான் பார்க்கணும். டைரக்டர் வந்து ஹீரோ டீம் தனக்கு இவங்களுக்கு மட்டும் கதை புரிஞ்சா போதுங்கிற மாதிரி கிளைமாக்ஸை முடிச்சிருக்கிறது மட்டும் ஏத்துக்கவே முடியல. ஆனா கோபி எம் கோபி வந்து அது வரைக்கும் அருமையான ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட் கொடுத்தவர் கிளைமாக்ஸ்ல மட்டும் கொஞ்சமே கொஞ்சம் முடிக்க தெரியாம சொதப்பி இருக்கிறார் உண்மை. ஆனாலும் இந்த படத்துக்கு டெக்னிக்கலாகவும் சின்ன ஒரு பட்ஜெட்ல பிரம்மாண்டமாகவும் காட்டியிருப்பதில் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.